மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த வாரம் கூடும் அல்லது காப்பாற்றப்படும். கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த வாரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் பெரிய முயற்சிகள் இல்லைன்னால் கூட பின்னாடி உங்களுக்கு அந்த முயற்சிகளால் நற்பலன்கள் உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனாலும் உங்களுடைய நினைப்புகளில் அந்த நினைப்புகள் நல்ல விதமாக சக்ஸஸ் ஆகிறதுல சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலைங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் விற்றா கூட எதிர்பார்த்த லாபத்துக்கு அந்த ப்ராப்பர்ட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக அம்மாவால் நன்மைகளை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் சுமாராக தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும் அப்படிங்கிறவங்க வாங்குங்க. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இல்லை. அதுலேயும் நீங்கள் வேலையில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறையவே இருக்குது. அதில் வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்திருந்தால் அமைவார்கள். இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு லாபம் நல்லாவே இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத பொருள் வரவு, தனவரவு உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னுமே மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.